ஒரு நரிப்பய கிளாஸ் க்ளீன் பண்ணிட்டே இருந்தானாம்பா. கையில ஸ்ப்ரே ரேக்லாம் வச்சு கண்ணாடி தொடச்சிட்டே இருந்தான். அப்புறம் அந்த பக்கம் பாக்குறான், அடடா அங்க எல்லாமே ஆட்டுக்கூட்டம் மாதிரி இருக்குதே. நரிப்பயலுக்கு ஆட்டை கண்டா சும்மா இருப்பானா? ஜொல்லு விட்டுட்டு பாக்குறான்பா. அப்பதான் அந்த கம்பெனிலேயே இதுக்கு ஒரு ஜாப் கிடைச்சிருச்சாம். சூப்பரா இருக்கே, இதுதான் என் செட்டில் ஆயிருக்கும் வாய்ப்புன்னு நினைச்சு அப்படியே போயிருச்சாம். முதல் நாள் ஒர்க்குக்கு போறான். கம்பெனி ஆபீஸ் ஃபுல் ஆட்டுக்குட்டிகளா இருக்கு. இத பார்த்ததும் எல்லா ஆடுகளும் பயந்து அப்படியே ஒளிஞ்சுக்கிட்டே போயிருச்சாம். ஆனா ஒரே ஒரு குட்டி ஆட்டு தான் இதோட நல்லா க்ளோஸ் ஆகுது. அது ரொம்ப நெருக்கமா நடந்ததுப்பா. லஞ்ச் டைம் வந்துச்சு. அந்த குட்டி ஆட்டு இத வந்து வா சாப்பிடலாமான்னு சொல்லிட்டு ஏதோ ஒண்ணு இதுக்கு கொடுக்குது நரி. அதை சாப்பிட்டதும் அடடே இதுக்கே ரொம்ப பிடிச்சு போச்சு. அடுத்த நாள் மறுநாள் அப்படியே டீன் கணக்குல அதை எடுத்து தன்னோட மேசையில அடைச்சு வச்சுக்கிறான். வேலை நடக்குதா இல்லையா தெரியல, ஆனா சாப்பிடுறது மட்டும் ஃபுல் ஸ்பீட். ஒரு நாள் அப்படியே எல்லாமே தீர்ந்து போயிடுச்சு. நரி கோவத்துல எனக்கு அது வேணும் அது வேணும்னு கத்திட்டு வெளியே போயிடுறான். அப்படியே லிப்ட்ல போறப்போ ஓஹோ எல்லா ஆட்டுக்குட்டிகளும் அங்கேயே வந்துருச்சு, இதுக்கு இனிமேல பொறுமை இல்லைன்னு சொல்லிட்டு அங்கேயே எல்லாத்தையும் கடிச்சு குதற ஆரம்பிச்சிருச்சு. அப்பதான் அந்த கம்பெனியோட ஓனர் வந்துட்டான். ஏய் என்ன சத்தம்டா இதுன்னு சொல்லிட்டு கதவு திறந்தாரு. அடடே அந்த நரி பயலோட கண் திறந்தது. அவன் எல்லாம் பகல் கனவு பாக்குறானாம்பா. ஓனர் கிட்ட சிரிச்சு சொல்றான், உனக்கெல்லாம் ஆட்டுக்குட்டி கிடைக்காதுடா பண்ணி.